வணக்கம். சட்டத்தை சட்டையில் மூடிய பாலித்த தெவரப்பெரும அவர்களுடைய வரலாற்று பாதையை பார்க்க இருக்கின்றோம். 1960ஆம் ஆண்டு மே மாதம் 3ஆம் திகதி களுத்துறை மாவட்டத்தில் அவதரித்த பாலித்த தெவரப்பெரும சாமானிய சாதாரண குடும்பத்தைச் சேர்ந்தவர். ஒரு மனிதன் எவ்வாறு தான் வாழ்கின்ற காலத்தில் வாழ்கின்றானோ, இறந்த பின்னர் அவனுடைய வாழ்க்கை ஒரு வரலாறாக மாறுகின்றது. அந்த வகையில் இந்த பாலித்த தெவரப்பெரும அவர்கள் களுத்துறை மாவட்டத்தைச் சேர்ந்தாலும் இலங்கையில் எல்லா மக்களையும் ஒரே சமனாக பார்த்தவர். அமைச்சர் என்ற வகையில் பல வருடங்கள் செயற்பட்டிருக்கின்றார். இருந்தபோதிலும் அவர் ஒரு சாதாரண மனிதராகவே இறுதி வரை வாழ்ந்திருக்கின்றார். அரசியலில் எந்தவிதமான ஊழல் குற்றச்சாட்டுக்கும் அவர் ஆளாகவில்லை. இருந்தபோதிலும் அதிகாரம் படைத்தவர்கள், அதிகாரமிக்கவர்கள் அவர்களுக்கு எதிரியாகவே செயற்பட்டிருக்கின்றார். சாதாரண மக்களின், சாமானிய மக்களின் ஒரு தோழனாகவே இறுதி வரை வாழ்ந்திருக்கின்றார். அவருடைய தென்னந்தோப்புக்கு, அதாவது அவருடைய ஒரு தோட்டம் இருந்தது. அந்த தோட்டத்திலே ஒரு மாதம் 1 லட்சம் ரூபாய் வருமானம் வரும். அந்த பணத்தை எல்லாமே பொது தேவைக்கு பயன்படுத்தியிருக்கிறார். அதோடு போக அவருடைய மருத்துவ செலவும், தாயாருடைய மருத்துவ செலவும் மற்றும் அவருடைய மனைவியினுடைய மருத்துவ செலவையும் அவரே பார்த்திருக்கின்றார். இருந்தபோதிலும் இவர் இந்த சமூகத்தோடு பழகிய விதம் என்பது ஒரு வித்தியாசமான தன்மை. களத்திலே நேரடியாக இறங்கி எல்லோருக்கும் உதவி செய்தவராகவே இவர் இருக்கின்றார். ஏனென்று சொன்னால், யார் கஷ்டப்படுகிறார்களோ அவர்களுக்கு தன்னால் இயன்ற உதவியை வழங்கியவராகவே இவர் திகழ்கின்றார். இவர் ஒரு வசனத்தை கூறுவார், தன்னுடைய வீட்டு கதவுக்கு பூட்டு இல்லை என்று.
அதாவது இந்த உலகத்திலே தாங்கள் எவ்வளவு சொத்தை தேடி எவ்வளவு பணத்தை தேடி வைத்தாலும் இந்த வானம் பூமி என்று சொல்லப்படுகின்ற இந்த ஐம்பூதங்களை எல்லாம் நாங்கள் எங்களுடைய உடைமையாக கொண்டாலும் இந்த உலகத்தை விட்டு போகின்ற போது ஒன்றுமே மிஞ்சாது என்ற தத்துவத்தை அவருக்கு இரண்டு மகன்மார்கள் இருந்தார்கள். அதிலே ஒரு மகன் 2015ஆம் ஆண்டு 23 வயதில் சுகவீன காரணமாக இறந்து போனார். இந்த இறப்பு ஒரு தன்னோடு அந்யோன்யமாக நெருங்கிய உறவினர், நெருங்கிய பழக்கத்தை உடைய ஒருவர் இறக்கின்ற வேளையில் இந்த உலகத்தினுடைய நிலையாமை தன்மையை உணர்ந்து கொண்டார். அந்த நிலையாமை தன்மையின் ஊடாகவே இன்று இறந்த பின்னரும் மக்கள் மத்தியிலே வாழக்கூடிய ஒரு நிலையை உருவாக்கி இருக்கின்றார். தமிழர், சிங்களவர், முஸ்லீம், ஏனைய இனத்தவர்கள் என்று பாகுபாடு இல்லாமல் எல்லோருக்கும் சம வாய்ப்பு அடிப்படையிலே அவர் உதவி செய்திருக்கின்றார். ஏப்ரல் மாதம், அதாவது இப்போ நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாதம் 16ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு அவர் இந்த உலகத்தை விட்டு, அதாவது இந்த இலங்கையை விட்டு நீங்கினார். இருந்த போதிலும் அவர் தடம் பதித்து வந்த பாதைகள் என்பது ஏராளம். அரசியலிலே பெரிய அளவுக்கான ஒரு வரலாற்று திருப்புமுனையை செய்யாவிட்டாலும் மக்கள் மனங்களிலே ஏழைகளின் தோழனாக இடம் பிடித்திருக்கின்றார். ஆகவே இனபேதம் பாராமல், தமிழர், சிங்களவர், முஸ்லிம் என்று பாகுபாடு இல்லாமல் எல்லோருக்கும் பொதுவான அடிப்படையிலே தன்னுடைய சேவையை வழங்கியிருக்கின்றார். அவருக்கு எமது தாய்மொழி கலைமன்றம் இந்த அஞ்சலி உரையை ஆற்றுகின்றது. தொடர்ந்து அஞ்சலி உரைக்குள் செல்வோம். பிரதி அமைச்சர், பாராளுமன்ற உறுப்பினர் என்று பல்வேறு பதவிகளை வகித்த இவர் உண்ணாவிரத போராட்டம், இனக்கலவரங்களுக்கு ஏற்படுகின்ற இடங்களுக்கு சென்று அங்கு இனக்கலவரத்தை கட்டுப்படுத்தக்கூடிய வகையிலே செயற்படுதல் போன்ற பல்வேறுபட்ட செயற்பாடுகளை செய்ததோடு பேருவளை பிரதேசத்திலே 2014ஆம் ஆண்டு ஏற்பட்ட அந்த இனக்கலவரத்திலே அவர் நேரடியாக சென்று அங்கு பல்வேறு சமரசங்களை செய்து வைத்திருக்கின்றார், ஏற்படுத்தினார். அதிலே அவருக்கு உடலிலே சில உபாதைகளும் ஏற்பட்டன.
தொடர்ந்து குழந்தைகளுடைய கல்வியிலே அதிக அக்கறை கொண்ட அவர் ஒரு பாடசாலையிலே குழந்தைகளை இணைத்துக் கொள்ளவில்லை என்று கல்வி திணைக்களத்துக்கு எதிராக ஒரு போராட்டத்தையே நடத்தி கடைசியில் தற்கொலை முயற்சியிலே ஈடுபட்ட வேளையிலே அந்த பாடசாலையில் அந்த குழந்தைகளை அந்த கல்வி திணைக்களம் இணைத்ததாக வரலாறு குறிப்பிடுகின்றது. அதுவும் அரச பாடசாலை. 2021ஆம் ஆண்டு கொரோனா காலத்திலே கொரோனாவால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கும் கொரோனாவினுடைய காரணத்தினால் உணவில்லாமல் வாடிய மக்களுக்கும் நேரடியாக சென்று உதவியை புரிந்திருக்கின்றார். ஆகவே சட்டத்தை சட்டையில் மூடிய பாலித்த தெவரப்பெரும. ஏனென்று சொன்னால் இவர் கூடுதலாக இடங்களுக்கு புகைக்க தன்னுடைய மேல் அங்கியை அகற்றிவிட்டுத்தான் சென்றிருக்கின்றார். இவர் இதன் ஊடாக ஒரு தத்துவத்தை வெளிப்படுத்தி இருக்கின்றார். சட்டத்தை சட்டையில் மூடிய இந்த சட்டத்தை தூக்கி அவர் சேட்டாக போட்டிருக்கின்றார். அந்த சட்டம் தான் இலங்கையினுடைய சட்டம் என்பது அதிகார வர்க்கத்துக்கு சார்பாக இருக்கின்றது. அதற்கு எடுத்துக்காட்டாக பாலித்த தெவரப்பெரும அவருடைய வாழ்க்கை முறை சான்று பகர்கிறது. ஏனென்று சொன்னால் இவருடைய வாழ்க்கை முறையிலே இவர் எந்த ஒரு இடத்திலும் சாமானிய மனிதர்களோடு சண்டை பிடித்ததில்லை. இன்று பாராளுமன்றத்தில் இருக்கின்ற உறுப்பினர்கள் சாராயக்கடை அனுமதி பத்திரத்துக்கும் போக்குவரத்து வாகனங்களின் அனுமதி பத்திரத்துக்கும் வெளிநாடுகளிலிருந்து தீர்வையற்ற வாகனங்களை இறக்கும் அனுமதி பத்திரத்துக்கும் எவ்வளவோ அலைந்து கொண்டு திரிகின்ற வேளையிலே அந்த தங்களுடைய லாப நோக்கு கருதி செயற்படுகின்ற வேளையிலே இவர் அந்த அதிகாரமிக்கவர்களோடு தான் முரண்பட்டிருக்கின்றார், சாமானிய மக்களோடு முரண்படவில்லை. ஆகவே சாமானிய மக்களோடு இவர் முரண்படவில்லை என்ற அந்த அடிப்படையிலே இலங்கையிலே இருக்கின்ற சட்டம் அவருடைய சட்டையிலே மூடப்பட்டது. ஏனென்றால் இலங்கையிலே இருக்க சட்டம் என்பது அதிகாரத்துக்கு சார்பானது என்பதை அவர் வெளிப்படையாகவே காட்டிவிட்டார். அந்த காலப்பகுதியிலே கொரோனாவுக்கு வந்த சட்டங்கள் பல்வேறுபட்ட செயற்பாடுகள் இருந்தாலும் அவர் தளத்துக்கே நேரடியாக சென்று அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவி செய்தார்.
தொடர்ந்து வடக்கிலே கிளிநொச்சி பிரதேசத்திலே பாரிய ஒரு வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. அந்த வெள்ளப்பெருக்கிலே மக்கள் குடிநீருக்காக பயன்படுத்துகின்ற கிணறுகள் எல்லாம் வெள்ளத்தால் நிரம்பி வழிந்து கொண்டிருந்தன. அந்த நேரத்திலே அவர் தன்னுடைய பணியாளர்களுடனும் தானும் இறங்கி நேரடியாக எல்லாத்தையும் சுத்திகரித்து அதை துப்புரவு செய்து கொடுத்தார். இங்கே அரசியலுடைய வியாபாரத்திற்காக அதே காலப்பகுதியிலே தமிழ் அடிவருடிகள் அரசியல்வாதிகளும் சிங்கள அடிவருடிகள் அரசியல்வாதிகளும் ஒரு பாதிக்கப்பட்டவர்களுக்கு 5 கிலோ அரிசியை கொடுத்துவிட்டு சமூக வலைத்தளங்களிலே விளம்பரத்தை படுத்திக் கொண்டிருந்தார். ஆனால் களுத்துறையில் எங்கேயோ இருக்கின்ற ஒருவர் கிளிநொச்சி பிரதேசத்துக்கு வந்து எந்த விதமான பாகுபாடும் பார்க்காமல் அந்த மக்களோடு ஒன்றாக பழகி தனக்கு தெரிந்த மொழியிலே பேசி, அதாவது நாங்கள் சொல்லுவோம் தாய்மொழி மௌ பாசா, தாய் நாடு மௌ பிம. அப்ப இந்த தாய் நாடையும் தாய் மொழியையும் நேசிக்கின்ற தன்மை அவரிடத்திலே இருந்தது. அந்த வகையிலே அந்த என்னடி முனியம்மா என்ற அந்த பாட்டை அவர் தொடர்ச்சியாக தமிழ் மக்களை காணுகின்ற போது பாடுவார். சிங்கள மக்களை காணுகின்ற போது சிங்கள மொழியிலே உரையாடுவார். அப்ப அந்த இடத்துக்கு தான் எதாக இருக்கின்றாரோ அந்த பாத்திரத்தை அவர் ஏற்றுக்கொண்டார். ஆகவே வடக்கிலே அந்த வெள்ள காலப்பகுதியிலே, வெள்ளமருக்கு ஏற்பட்ட காலப்பகுதியிலே இவர் மக்களுக்கு உதவி செய்திருக்கின்றார். இவ்வாறு நாடெங்கும் பல்வேறு பிரதேசங்களுக்கு சென்று உதவியை செய்திருக்கின்றார். இருந்தாலும் இவர் அதிகாரத்தில் இருந்த வேளையிலும் அதிகாரம் இல்லாத வேளையிலும் சாதாரண மனிதனாகவே வாழ்ந்திருக்கின்றார். இது அவர் ஒரு இலங்கையிலே இருக்கின்ற ஒரு அரசியல்வாதி இறந்தால் வெடிகொளுத்தி கொண்டாடுகின்ற சந்தர்ப்பம் இருக்கின்றது. ஆனால் நீண்ட நாள்களுக்கு பிறகு, நீண்ட நாள்களுக்கு பின்னர் இலங்கையிலே மனிதாபிமானமிக்க அரசியல்வாதி ஒருவர் இறந்திருக்கிறார் என்றால் அதற்கு தமிழ், சிங்கள, முஸ்லிம் எல்லா மக்களும் கண்ணீர் விடுகின்றார்கள், ஒரு துளி கண்ணீர் சிந்திருக்கின்றார்கள் என்றால் பாலித்த தெவரப்பெரும அவர்களுக்கே அந்த புகழும் கீர்த்தியும் உரியதாகும். களுத்துறையில் பிறந்து அந்த கிராமத்திலே அங்கே இருந்த மக்களோடு ஒன்றாக பழகி இருந்த வேளையிலும் அந்த மக்களாலேயே அரசியலிலே தோற்கடிக்கப்பட்டவர். இவர் அரசியலிலே எதையுமே பெரிதாக எண்ணியதும் இல்லை. மக்களுக்கு எந்த வழியில் சேவை செய்ய முடியுமோ அந்த வகையிலே சேவையை செய்தவர். இருந்த போதிலும் தன்னுடைய 64வது வயதில் வீட்டில் 2 மின் இணைப்பை செய்கின்ற பட்சத்தில் அவர் மின்சாரம் தாக்கப்பட்டு உடல் உறுப்புகள் செயலிழந்த நிலையிலே அவர் மரணத்தை தழுவிக்கொண்டார். இவருடைய மரணம் பல வரலாற்றுகளை எமக்கு எடுத்து கூறினாலும் ஒன்றை மட்டும் நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். இவரை போன்று ஒரு அரசியல்வாதிகள் அல்லது சமூக தொண்டர், மனிதநேயமிக்க மனிதர் இன்றும் வாழ்ந்திருக்கிறார்கள், வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் என்றால் இதற்கு தக்க சான்று. இவ்வாறு ஒரு சிலர் இருப்பதாலே தான் இந்த உலகம் இன்னும் அழிவடையாமல் இருக்கின்றது, இந்த இலங்கை இன்னும் இதாக இருக்கின்றது. எத்தனையோ அரசியல்வாதிகளை நாங்கள் தூற்றுகின்றோம், அவர்களுடைய செயற்பாடுகளை கீழ்த்தரமாக கதைக்கின்றோம். ஆனால் இவர் ஒரு சகோதர மொழியைச் சேர்ந்தவராக இருந்தாலும் எல்லா மதத்தையும் எல்லா மொழியையும் எல்லா சமூகத்தையும் எல்லா இனத்தையும் ஒன்றாக அங்கீகரித்து இந்த எங்கெங்கு வறுமையால் மக்கள் வாடுகின்றார்களோ அவர்களுக்கு உதவி செய்வதற்கு துணிந்திருக்கின்றார். இறக்கின்ற போது கூட, அதாவது இறப்பதற்கு முன்னர் தன்னுடைய அதாவது தான் இறப்பை உறங்குகின்ற கல்லறையை கூட தன்னுடைய தோட்டத்திலே கட்டி வைத்திருக்கின்றார். 2 ஆண் பிள்ளைகளை கொண்டவராக இருந்தாலும் இறுதி மகன் அவருக்குரிய சில அறிவுரைகளையும் கூறி வைத்திருக்கிறார். தான் இறந்த பின்னர் லட்சக்கணக்களவிலே பணத்தை கொடுத்து பெட்டியை, அதாவது பிரேத பெட்டியை வாங்காமல் சாதாரண ஒரு பெட்டியிலே என்னை அடக்கம் செய்யுங்கள், அந்த லட்சக்கணக்கிலே பணத்தை கொடுத்து வாங்குகின்ற அந்த பெட்டியை, அந்த பெட்டிக்குரிய பணத்தை வீட்டுக்கு வருகின்ற பொருளாதாரத்தினால் கஷ்டப்படுகின்ற பிள்ளைகளுக்கு கற்றல் உபகரணங்களை வாங்கி கொடுங்கள், கற்றலுக்கு உதவி செய்யுங்கள் என்ற வகையிலே அவர் தனது இறுதி கடிதத்திலே எழுதியிருக்கின்றார். அப்ப இவ்வாறு ஒரு சாதாரண மனிதனாகவே வாழ்ந்து சாதாரண மனிதனாகவே இறந்து இன்று இலங்கையில் வாழும் அனைத்து மக்களின் உள்ளங்களிலும் இடம் பிடித்திருக்கின்றார். இதிலிருந்து நாங்கள் ஒன்று விளங்கிக் கொள்ள வேண்டும். இந்த உலகத்திலே என்னதான் நாங்கள் தலகிழாக நின்றால் கூட நாங்கள் இருக்கின்ற போது செய்கின்ற நல்ல விடயங்களையே எங்களை இறந்த பின்னரும் வாழ வைக்கின்றது. அந்த வகையில் பாலித்த தெவரப்பெரும அவர்கள் களுத்துறையில் தொடங்கி இலங்கையின் பல பகுதிகளுக்கும் தன்னுடைய சேவையை, அதுவும் தன்னுடைய சொந்த பணத்திலும் செய்திருக்கிறார் என்றால் அது பாராட்டப்பட வேண்டிய விடயம். அந்த வகையில் எமது தாய்மொழி கலைமன்றம் இறந்த பாலித்த தெவரப்பெரும அவர்களுக்கு இந்த கண்ணீர் அஞ்சலி உரையை சமர்ப்பணம் செய்கின்றது. இவரை போன்று பலர் இந்த நாட்டிலே உருவாக வேண்டும். இருந்தாலும் இன்றைய உலகம் மிகவும் வேகமான உலகம். எல்லா துறையுமே லாப நோக்கை கருதி ஓடுகின்றது. லாப நோக்கை கருதி இந்த சாதாரண மக்களும் அதை அதற்கேற்ற வகையிலே எடுபட்டு கொண்டு ஓடி செல்லுகின்றார்கள். இன்று பல அரசியல்வாதிகள், பல மதத் தலைவர்கள், பல தொண்டர்கள், பல பெரியோர்கள் எல்லாரும் அவருடைய மரண வீட்டுக்கு சென்று ஒரு மக்கள் வெள்ளமோல அவர் தன்னுடைய கல்லறைக்கு எடுத்து செல்லப்பட்டாலும் இந்த இடத்தை நிரப்புவதற்காக இன்னும் ஒருவர் விதியின் அடிப்படையிலே தோன்றும். இங்கேதான் இந்த ஊழ் என்றது உறுத்தப்படுகின்றது. இந்த ஊழ் என்பது சிலப்பதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கின்ற ஊழுக்கேற்ப மூன்று விதிகளின் தன்மையை நாங்கள் இங்கே காணலாம். அதாவது அரசியல் பிழைத்தோர்க்கு அறம் கூற்றாகும். அரசியல் பிழைத்தோர்க்கு அறங்கூற்றாகும். நாம் நல்ல நெறி முறையின்படி வாழ்கின்ற வேளையிலே எங்களுடைய வாழ்க்கையும் சிறப்பாக அமையும். அந்த முறைப்படி இந்த தேனுவ பெருமான், அதாவது பாலித்த தெவரப்பெரும அவர்கள் சிறப்பான வாழ்க்கை முறையை மேற்கொண்டிருக்கின்றார். அவருடைய பெயர் பல வகைகளிலே குறிப்பிடப்பட்டிருந்தாலும் பெருமான் என்று சொல்லப்பட்டிருக்கும். தேனுவ தமிழுடைய மொழிபெயர்ப்பு அது தவறுதலாக பயன்படுத்தப்பட்டிருக்கு. அவருடைய உண்மையான பெயர் பாலித்த தெவரப்பெரும என்பது. அப்ப அந்த பாலித்த தெவரப்பெருமனுடைய வாழ்க்கை வரலாற்றை நாங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். ஒரு சாதாரண ஒரு குடும்பத்திலே பிறந்து பல நிலவுலங்களை வைத்து அதனுடைய வருகின்ற 1 லட்சம் ரூபாய் பணத்தை எடுத்து அதனூடாக பல சமூக பணிகளையும் சமூக தொண்டுகளையும் செய்திருக்கின்றார். அந்த வகையில் இவருக்கு இந்த நாளிலே அவருக்கு மீண்டும் மீண்டும் எமது அஞ்சலியை தெரிவித்துக் கொள்கின்றோம். என்றும் உங்களுடைய வரலாறு எழுதப்படும்.
நன்றி.